அருட்பெருஞ்சோதி அமுதமே அமுதம் அளித்தனை வளர்த்திட அருளாம். திருட்பெருந்தாய்தன் கையிலே கொடுத்த தெய்வமே சத்திய சிவமே. இருட்பெரு நிலத்தை கடத்தியன் தனைமேல் ஏற்றிய இன்பமே எல்லா பொருட்பெரு நெறியும் காட்டிய குருவே பொதுநடம் புரிகின்ற பொருளே. சித்தலாம் வல்ல சித்தனை ஞான சிதம்பர ஜோதியே சிறியேன். கத்தலாம் தவிர்த்து கருத்தலாம் அளித்த கடவுளே கருணையங்கடலே. சத்தலாம் ஒன்றே சத்தியம் என என் தனக்கு அறிவித்ததோர் தயையே. புத்தலாம் நீக்கி பொருளெல்லாம் காட்டும் பொதுநடம் புரிகின்ற பொருளே. கலைகளோர் அனந்தம் அனந்தமேல் நோக்கி கற்பங்கள் கணக்கில கடப்ப நிலைகளோர் அனந்தம் நீடியுங் காணா நித்திய நிர்குண நிறைவே. அலைகளற்று உயிர்க்கு அமுது அளித்து அருளும் அருட்பெரும் கடல் எனும் அரசே. புலை களவு அகற்றி எனக்குளே நிறைந்து பொதுநடம் புரிகின்ற பொருளே. தண்ணிய மதியே தனித்த செஞ்சுடரே சந்திய சாந்திய கனலே. உண்ணிய ஒளியே ஒளிக்குள் ஓர் ஒளியே உலகலாம் தழைக்க மெய் உளத்தே. நண்ணிய விளக்கே எண்ணிய படிக்கே நல்கிய ஞான போனகமே. புண்ணிய நிதியே கண்ணிய நிலையே பொதுநடம் புரிகின்ற பொருளே. அற்புத நிறைவே சற்புதர் அறிவில் அறிவென அறிகின்ற அறிவே. சொற்புனை மாயை கற்பனை கடந்த துரியநல் நிலத்திலே துலங்கும் சிற்பரஞ்சுடரே தற்பரஞானச் செல்வமே சித்தலாம் புரியும் பொற்புலம் அளித்த நற்புல கருத்தே பொதுநடம் புரிகின்ற பொருளே. தத்துவ பதியே தத்துவம் கடந்த தனித்ததோர் சத்திய பதியே. சத்துவ நெறியில் சார்ந்த சன்மார்க்கர் தமக்குளே சார்ந்த நற்சார்பே. பித்துரு சமய பிணக்குறும் அவர்க்கு பெறல் அரிதாகிய பேரே. புத்தமுது அளித்து என் உளத்திலே கலந்து பொதுநடம் புரிகின்ற பொருளே.
மேல்வெளி காட்டி வெளியிலே விளைந்த விளைவெலாம் காட்டி மெய்வேத நூல் வழி காட்டி என்னுளே விளங்கும் நோக்கமே ஆக்கமும் திரளும் நால்வகை பயனும் அளித்தனை வளர்க்கும் நாயக கருணை நற்றாயே. போல் உயிர்க்கு உயிராய் பொருந்திய மருந்தே பொதுநடம் புரிகின்ற பொருளே. அலப்பற விளங்கும் அருட்பெரு விளக்கே அரும்பெரும் சோதியே சுடரே மலப்பிணி அறுத்த வாய்மையம் மருந்தே மருந்தெலாம் பொருந்திய மணியே உலப்பரு கருணை செல்வமே எல்லா உயிர்க்குளும் நிறைந்ததோர் உணர்வே புலப்பகை தவிர்க்கும் பூரண வரமே பொதுநடம் புரிகின்ற பொருளே. பரம்பர நிறைவே பராபர வெளியே பரமசிற் சுகந்தரும் பதியே வரம்பெரு சிவ சன்மார்க்கர் தம் மதியில் வயங்கிய பெருஞ்சுடர் மணியே கரம்பெரு கனியே கனிவுறு சுவையே கருதிய கருத்துரு களிப்பே புறம் புகழ் நிதியே சிரம் புகழ் கதியே பொது நடம் புரிகின்ற பொருளே. வெற்புறு முடியில் தம்பமேல் ஏற்றி மெய்நிலை அமர்வித்த வியப்பே கற்புறு கருத்தில் இனிக்கின்ற கரும்பே கருணைவான் அமுதத்து என் கடலே அற்புறும் அறிவில் அருள்ஒளி ஆகி ஆனந்தமாம் அனுபவமே பொற்புறுபதியே அற்புத நிதியே பொது நடம் புரிகின்ற பொருளே. தன்மை காண்பரிய தலைவனே எல்லாம் தரவல்ல சம்புவே சமயம் புன்மை நீத்து அகமும் புறமும் ஒத்தமைந்த புண்ணிய நண்ணிய புகழே வன்மை சேர் மனத்தை நன்மை சேர் மனமா வயங்குவித்து அமர்ந்த மெய் வாழ்வே பொன்மைசார் கனகம் பொதுவொடு ஞானம் பொது நடம் புரிகின்ற பொருளே. மூவிரு முடிவின் முடிந்ததோர் முடிவே முடிவெலாம் கடந்ததோர் முதலே தாவிய முதலும் கடையும் மேற்காட்டா சத்திய தனி நடு நிலையே மேவிய நடுவில் விளங்கிய விளைவே விளைவெலாம் தருகின்ற வெளியே பூவியல் அளித்த புனித சத்குருவே பொது நடம் புரிகின்ற பொருளே. வேதமும் பொருளும் பயனும் ஓர் அடைவும் விளம்பிய அனுபவ விளைவும் போதமும் சுகமும் ஆகி இங்கு இவைகள் போனதுமாய் ஒளிர் புலமே ஏதமுற்றிருந்த ஏழையேன் பொருட்டு இவ் இரு நிலத்தியல் அருள் ஒளியால் பூதநல் வடிவம் காட்டி என் உளத்தே பொதுநடம் புரிகின்ற பொருளே.
அடியனேன் பொருட்டு இவ் அவனிமேல் கருணை அருள் வடிவு எடுத்து எழுந்தருளி நெடியனே முதலோர் பிறர்க்கு அரும் சித்தி நிலையெல்லாம் அளித்த மாநிதியே. மடிவுறாது என்றும் சுத்த சன்மார்க்கம் வயங்க நல் வரந்தந்த வாழ்வே பொடி அணி கனகம் பொறுப்பொளிர் நெருப்பே பொதுநடம் புரிகின்ற பொருளே. என் பிழை அனைத்தும் பொறுத்து அருள் புரிந்து என் இதயத்தில் இருக்கின்ற குருவே அன்புடை அரசே அப்பனே எந்தன் அம்மையே அருட்பெருஞ்சோதி இன்புறு நிலையில் ஏற்றிய துணையே என்னுயிர் நாதனே என்னை பொன்புனை மாலை புனிந்த ஓர் பதியே பொதுநடம் புரிகின்ற பொருளே. சத்திய பதியே சத்திய நிதியே சத்திய ஞானமே வேத நித்திய நிலையே நித்திய நிறைவே நித்திய வாழ்வருள் நெறியே சித்தி இன்பு உருவே சித்தியின் கருவே சித்தியிற் சித்தியே எனது புத்தியின் தெளிவே புத்தமுது அளித்து பொதுநடம் புரிகின்ற பொருளே. சிதத்தொழிற் பரமே பரத்தொழிற் பதியே சிவபத அனுபவ சிவமே மதத்தடை தவிர்த்த மதிமதி மதியே மதிநிறை அமுத நல்வாய்ப்பே சதத்திரு நெறியே தனி நெறி துணையே சாமியே தந்தையே தாயே புதப்பெரு வரமே புகற்கருந்தரமே பொதுநடம் புரிகின்ற பொருளே. கலைவளர் கலையே கலையினுட்கலையே கலையெல்லாம் தரும் ஒரு கருவே நிலைவளர் கருவுட்கரு என வயங்கும் நித்திய வானமே ஞான மலைவளர் மருந்தே மருந்துரு பலனே மாபலம் தருகின்ற வாழ்வே புலை தவிர்த்து எனையும் பொருளெனக் கொண்டு பொதுநடம் புரிகின்ற பொருளே. மெய்மையே கிடைத்த மெய்மையே ஞான விளக்கமே விளக்கத்தின் வியப்பே கைமையே தவிர்த்து மங்களம் அளித்த கருணையே கரிசிலா களிப்பே ஐமையே அதற்குள் அது அது ஆகும் அற்புத காட்சியே எனது பொய்மையே பொறுத்து புகழளித்து அருளி பொதுநடம் புரிகின்ற பொருளே. காரண அருவே காரிய உருவே காரண காரியம் காட்டி ஆரண முடியும் ஆகம முடியும் அமர்ந்து ஒளிர் அற்புதச் சுடரே நாரண தலமே நாரண வலமே நாரணாகாரத்தின் ஞாங்கர் பூரண ஒளிசை பூரண சிவமே பொது நடம் புரிகின்ற பொருளே.